திருநெல்வேலியிலிருந்து செங்கோட்டைக்கு இயக்கப்படும் பாசஞ்சர் ரயிலில் கூடுதலாக நான்கு பெட்டிகளை இணைக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. எந்தெந்த நேரத்தில் இயக்கப்படும் ரயில்களை இந்த பெட்டிகளை இணைக்க போறாங்க? மேலும் மும்பை கன்னியாகுமரி சிறப்பு ரயிலுக்கு கூடுதலாக ஒரு புதிய நிறுத்தமும் வழங்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் ஈரோடு, ராமேஸ்வரம், மதுரை போன்ற பகுதிகளுக்கு இயக்கப்படும் சிறப்பு ரயில்கள் தொடர்ந்து நீட்டிக்கப்பட்டுள்ளது. மற்றும் புதுச்சேரி, நாகர்கோவில், விழுப்புரம் போன்ற பகுதிகளிலிருந்து இயக்கப்படும் வாராந்திர ரயில்களின் பெட்டிகளை L H B வகையிலான பெட்டிகளாக மாற்றுவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. எந்தெந்த நாட்கள் இருந்து இந்த மாற்றம் நடைபெற இருக்குது, வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருநெல்வேலியிலிருந்து செங்கோட்டைக்கு மொத்தமாக நான்கு தினசரி பயணிகள் ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இதில் இரண்டு பயணிகள் ரயில்களின் பெட்டிகளின் எண்ணிக்கையை கூடுதலாக நான்கு பெட்டிகள் இணைத்து பதினாறாக உயர்த்துவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. வருகின்ற மே மூன்றாம் தேதியிலிருந்து இது நடைமுறைக்கு வர இருக்குது. இந்த ரயில்களில் தற்போது பத்து அன்ரிசர்வ் பெட்டிகளும் இரண்டு எஸ்எல்ஆர் சேர்த்து மொத்தமாக பன்னிரண்டு பெட்டிகள் மட்டுமே இருக்கின்றது. இந்த ரயிலில் கூடுதலாக நான்கு அன்ரிசர்வ் பெட்டிகளை இணைத்து அன்ரிசர்வ் பெட்டிகளின் எண்ணிக்கையை பதினான்காக மாற்றி இரண்டு எஸ்எல்ஆர்டியுடன் சேர்த்து மொத்தமாக பதினாறு பெட்டிகளை கொண்ட ரயிலாக இயக்குவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. எந்தெந்த ரயில்கள் அது இப்ப நம்ம பார்க்கலாம். Train number five six seven four one, five six seven four two, train number five six seven four three, five six seven four four. இந்த இரண்டு செட் ஆஃப் ரயில்களை மட்டும்தான் இந்த கூடுதல் பெட்டிகளை இணைக்க போறாங்க. திருநெல்வேலியிலிருந்து காலை ஆறு ஐம்பது மணிக்கு புறப்பட்டு செங்கோட்டைக்கு காலை ஒன்பது மணிக்கு செல்லும். அதே போல மதியம் ஒன்று நாற்பது மணிக்கு திருநெல்வேலியில் புறப்பட்டு மாலை நான்கு இருபது மணிக்கு செங்கோட்டைக்கு செல்லும். மறுமார்க்கத்தில் செங்கோட்டையிலிருந்து காலை பத்து ஐந்து மணிக்கு புறப்பட்டு மதியம் பனிரெண்டு இருபது மணிக்கு திருநெல்வேலிக்கு வந்து சேரும். இரண்டாவது சேவை மாலை ஆறு ஐந்து மணிக்கு செங்கோட்டையில் புறப்பட்டு இரவு எட்டு பதினைந்து மணிக்கு திருநெல்வேலிக்கு வந்து சேரும். இந்த இரண்டு சேவைகளில் தான் இந்த கூடுதல் பெட்டிகளை இணைக்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த கூடுதல் பெட்டிகள் இணைப்பு என்பது நிரந்தரமானது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த திருநெல்வேலி செங்கோட்டை வழித்தடத்தில் அதிக அளவிலான பயணிகள் இந்த பயணிகள் ரயில்களை பயன்படுத்தி பயன்பெற்று வருவதனால கூடுதல் பெட்டிகளை இணைக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை தொடர்ந்து முன் வச்சுட்டே வந்தாங்க. அதன் அடிப்படையில் முதற்கட்டமாக இரண்டு ரயில்களுக்கு இந்த பெட்டிகளை இணைப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இதே போலவே மும்பையிலிருந்து கன்னியாகுமரிக்கு இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயிலுக்கு நான்கு நேரியில் நிறுத்தம் வழங்குவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. Train number zero one zero zero five zero one zero zero six Mumbai C S M T Kanyakumari weekly summer special வருகின்ற ஏப்ரல் முப்பதிலிருந்து மும்பையிலிருந்தும் மே ஒன்றாம் தேதியிலிருந்து கன்னியாகுமரியிலிருந்தும் இந்த கூடுதல் நிறுத்தம் வழங்கப்பட இருக்குது. அதன்படி புதன்கிழமைகள்ல அதிகாலை பன்னிரண்டு முப்பது மணிக்கு மும்பையிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் நான்கு நேரிக்கு வியாழக்கிழமை மதியம் பனிரெண்டு ஐந்து மணிக்கு வந்து பனிரெண்டு ஆறு மணிக்கு புறப்பட்டு கன்னியாகுமரிக்கு மதியம் ஒன்று பதினைந்து மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் கன்னியாகுமரியிலிருந்து வியாழக்கிழமைகள்ல மாலை மூன்று முப்பது மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் நான்கு நேரியில் மாலை நான்கு நாற்பத்தி ஆறு மணிக்கு நின்று நான்கு நாற்பத்தி ஏழு மணிக்கு புறப்பட்டு சனிக்கிழமை அதிகாலை நான்கு பதினைந்து மணிக்கு மும்பை சிஎஸ்எம்டிக்கு சென்று சேரும். இந்த கூடுதல் நிறுத்தத்தை நடைமுறைக்கு கொண்டு வருவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ஏப்ரல் முப்பதிலிருந்து மும்பையிலிருந்தும் மே ஒன்றாம் தேதியிலிருந்து கன்னியாகுமரியிலிருந்தும் இது நடைமுறைக்கு வருகிறது.
இதே போலவே சாம்பல்பூரிலிருந்து ஈரோட்டுக்கு இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயில் சேவை தொடர்ந்து நீட்டிக்கப்பட்டுள்ளது. Train number zero eight three one one zero eight three one two Sambalpur Erode Sambalpur express special அடுத்த இரண்டு மாதங்களுக்கு இந்த சிறப்பு ரயில் சேவை நீட்டிக்கப்பட்டுள்ளது. சாம்பல்பூரிலிருந்து மே ஏழு, பதினான்கு, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டு, ஜூன் நான்கு, பதினொன்று, பதினெட்டு, இருபத்தி ஐந்து ஆகிய எட்டு புதன்கிழமைகளிலும் காலை பதினொன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் ஈரோட்டுக்கு மறுநாள் வியாழக்கிழமை இரவு எட்டு முப்பது மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் ஈரோட்டிலிருந்து மே ஒன்பது, பதினாறு, இருபத்தி மூன்று, முப்பது, ஜூன் ஆறு, பதிமூன்று, இருபது, இருபத்தி ஏழு ஆகிய எட்டு வெள்ளிக்கிழமைகளும் மதியம் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு ஈரோட்டில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் மறுநாள் சனிக்கிழமை இரவு பதினொன்று பதினைந்து மணிக்கு சாம்பல்பூருக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயிலோட வழித்தடம் சேலம், காட்பாடி, பெரம்பூர், விஜயவாடா, விஜயநகரம் வழியாக இந்த ரயில் சாம்பல்பூருக்கு செல்லும். மொத்தமாக எட்டு வாரங்களுக்கு இந்த சிறப்பு ரயில்களை நீட்டிச்சிருக்கிறாங்க. இதே போலவே சவுத் சென்ட்ரல் ரயில்வே சார்பாக இயக்கப்படும் இரண்டு சிறப்பு ரயில்களும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. Train number zero seven one nine one zero seven one nine two Kacheguda Madurai Kacheguda special காச்சிகுடாவிலிருந்து மே பனிரெண்டாம் தேதியிலிருந்து ஜூன் இரண்டாம் தேதி வரை நான்கு திங்கட்கிழமைகளில் புறப்பட்டு மதுரை நோக்கி வரும் என அறிவித்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் மதுரையிலிருந்து மே பதினான்காம் தேதியிலிருந்து ஜூன் நான்காம் தேதி வரை நான்கு புதன்கிழமைகளில் மதுரையில் புறப்பட்டு காச்சிகுடா நோக்கி செல்லும். இந்த சிறப்பு ரயிலோட வழித்தடம் கூட்டி, தர்மாவரம், பக்காலா, திருவண்ணாமலை, விழுப்புரம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருச்சி வழியாக மதுரைக்கு ஒரு வாராந்திர சிறப்பு ரயிலாக இயக்கப்படுகிறது. இரண்டாவதாக train number zero seven six nine five zero seven six nine six Secunderabad Rameswaram Rameswaram Secunderabad weekly special. இந்த சிறப்பு ரயில் சேவை மொத்தமாக நான்கு வாரங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. செகந்திராபாத்திலிருந்து மே ஏழாம் தேதியிலிருந்து மே இருபத்தி எட்டாம் தேதி வரை நான்கு புதன்கிழமைகளில் ராமேஸ்வரம் நோக்கி புறப்படும். மறுமார்க்கத்தில் ராமேஸ்வரத்திலிருந்து மே ஒன்பதாம் தேதியிலிருந்து மே முப்பதாம் தேதி வரை நான்கு வெள்ளிக்கிழமைகளில் ராமேஸ்வரத்தில் புறப்பட்டு செகந்திராபாத் நோக்கி செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. மொத்தமாக நான்கு வாரங்களுக்கு நல்கொண்டா, குண்டூர், சென்னை எழும்பூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, திருவாரூர், பட்டுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை, ராமநாதபுரம் வழியாக ராமேஸ்வரத்துக்கு இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. கூடுதலாக நான்கு சேவைகள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த இரு சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் தெற்கு ரயில்வே சார்பாக இயக்கப்படும் வாராந்திர ரயில்களுக்கு L H B வகையிலான பெட்டிகளை வழங்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. முதலாவதாக நம்ம பார்க்க போறது train number one six eight six one one six eight six two Puducherry Kanyakumari Puducherry weekly express மற்றும் two two six zero four two two six zero three Villupuram Kharagpur Villupuram superfast express. இந்த இரு ரயில்களுமே ஒரு வாராந்திர ரயில்கள். இந்த இரண்டு ரயில்களுமே ஒரே பெட்டிகளை பயன்படுத்தி இயக்கப்படும் பெட்டி பகிர்மான ரயில்களாகும். இந்த இரண்டு ரயில்களுக்குமே ஜூன் மாத இறுதியிலிருந்து L H B பெட்டிகள் வழங்கப்பட இருக்குது. அதன்படி புதுச்சேரியிலிருந்து ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்தும் கன்னியாகுமரியிலிருந்து ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்தும் இந்த L H B மாற்றம் நடைமுறைக்கு வருகிறது. அதே போலவே விழுப்புரத்திலிருந்து ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து கரக்பூர் எக்ஸ்பிரஸும் மறுமார்க்கத்தில் ஜூலை மூன்றாம் தேதியிலிருந்து கரக்பூரிலிருந்து புறப்படக்கூடிய விழுப்புரம் எக்ஸ்பிரஸும் L H B பெட்டிகள் கொண்டு இயக்கப்படும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க.
இதற்கான புதிய LHB வகையிலான பெட்டி முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏசி டூ டயர், இரண்டு ஏசி த்ரீ டயர், எட்டு ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்டு, ஒரு எஸ்எல்ஆர், ஒரு இஓஜி சேர்த்து மொத்தமாக பதினேழு பெட்டிகளுடன் இந்த ரயில் இயக்கப்படும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இதே போலவே நாகர்கோவிலிருந்து கொல்கத்தா ஷாலிமார் வரை இயக்கப்படும் குருதேவ் சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலுக்கும் LHB பெட்டிகள் வழங்கப்பட இருக்குது. Train number one two six five nine one two six six zero Nagercoil Shalimar Nagercoil Gurudev super fast express வருகின்ற ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நாகர்கோவிலிருந்தும் ஜூலை இரண்டாம் தேதியிலிருந்து ஷாலிமாரிலிருந்தும் இந்த LHB பெட்டிகள் மாற்றம் நடைமுறைக்கு வருகிறது. இதற்கான புதிய பெட்டி முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏசி டூ டயர், ஆறு ஏசி த்ரீ டயர், எட்டு ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்டு, ஒரு எஸ்எல்ஆர், ஒரு இஓஜி சேர்த்து மொத்தமாக இருபத்தி ஒரு பெட்டிகளை கொண்டு இயக்கப்படும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோவில் தான். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.